துலாம் ராசி. துலாம் ராசியினருக்கு Budhan Peayarchi பலன்களை பற்றி பார்ப்போம். துலாம் ராசியினருக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதி புதன், நட்பு கிரகம்தான். கன்னி ராசியில் புதன் உச்சம் அடையும் இடம். ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் விரயங்களும் பயணங்களும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வின் காரணமாக ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் சென்று வெளியூரில் வேலை செய்யலாம். ஏற்கனவே துலாம் ராசினருக்கு ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். 5இல் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். 6ஆம் இடத்தில் ராகு சாதகமாக இருக்கிறார். அஸ்தமத்தில் குரு இருக்கிறார். 9இல் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், விரயத்தில் சூரியன், புதன், கேது இணைந்து உள்ளனர். வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களுக்கு சென்று பணிபுரியும் சூழ்நிலை உண்டாகலாம். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி புதன் சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகம் உருவாகிறது. இக்காலம் ஒரு பொற்காலம். சகோதர ஒற்றுமை பலப்படும். தன வரவு தாராளமாக வந்து சேரும். தாங்கள் மனதில் என்ன நினைத்தீர்களோ அதை மறுகணமே செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். படித்து முடித்து வேலை இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் பெருகும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாகலாம். ஆக மொத்தம் துலாம் ராசியினருக்கு Budhan Peayarchi பரவாயில்லை. அவர் விரயத்தில் இருந்தால் கூட சுப செலவுகள் தான் வந்து போகும். பிள்ளைகளுக்கான படிப்பு செலவு, வீட்டில் குழந்தைகளுக்காக திருமண முயற்சிகளுக்காக செய்த திருமண சுபகாரியங்களுக்கான செலவுகள், படிப்பு சம்பந்தமான செலவுகள் தான் உண்டாகும். எந்த துலாம் ராசியினருக்கு பிறக்கும் போது Budhan Bhagavan மீன ராசியில் நீச்சம் அடைந்திருக்கிறாரோ, 6, 8, 12 புதன் மறைந்திருக்கிறாரோ அவர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். நெய் தீபம் ஏற்றுங்கள். காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.